புரியலையே. நான் தான் கொசுக்கடி தாங்க முடியாம கொஞ்ச நாள் புலம்புனேங்கிறேன்.
பதினப்படி புலம்புனேங்கிறியப்பா.
கத்துறேங்கிற.
விளக்கே இறைக்கலாமே. என்ன யாரு அக்கிரமமா இருக்குது?
என்ன தூங்குறதா? தும்பல்கி நம்மள் விடுறான்லே விடுறான்லே.
நீங்க என்ன விட்டாலும் நான் உங்களை விடுறாப்புல இல்ல.
Hello
Hello hello, is it three one eight please?
இது வேற, இது வேற.
நாங்க வெறுங்கையோட அங்க போக முடியாது. சீர்வரிசைகள் எல்லாம் பிரமாதமா இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் பணம் வேணும்.
ஆமாம் தம்பி, நாமும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பா.
பாகப்பிரிவினைக்காக நீ வந்திருக்கிறியா? டேய், இந்த வயிற்று நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஆள் நடக்காதீங்க.
வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி தன்னோட ரோல் மாடலா ரெண்டு நடிகர்களை சொல்வார். ஒருத்தர் எம் ஆர் ராதா, இன்னொருத்தர் T.S.பாலைய்யா. இவங்க ரெண்டு பேருமே வித்தியாசமான நடிப்புக்கு சொந்தக்காரங்க. பாலைய்யா கோட் சூட் போட்டாருன்னா ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி மாறிடுவார். வேட்டி சட்டை போட்டால் அது வேற மாதிரியா இருக்கும். கூடவே பாலையாவோட குரல் அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இவரோட மேனரிசம் வேற எந்த ஒரு நடிகர்கிட்டையும் பார்க்க முடியாது. சிவாஜிக்கு முன்னால இருந்தே தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்திட்டு வந்தவர் பாலைய்யா. அவரோட தனித்துவமே அவரோட வசன உச்சரிப்பு மற்றும் உடல் மொழி. திருவிளையாடல் கதைப்படி சோமநாத பாகவதர் சங்கீத மேதை. சிவாஜிக்கு சம்மந்தமே இல்லைனாலும் சில சமயம் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரு மற்றவங்க நடிக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். பாலைய்யா நடித்த அந்த காட்சியை அன்னைக்கு சிவாஜி பார்த்துக்கிட்டே இருந்தார். பாடல் காட்சியை ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கேப்பு கிடைச்சது. அந்த கேப்பில் பாலைய்யா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் சிவாஜி. அண்ணே ஒரு சந்தேகம் அப்படின்னு சொன்னார் சிவாஜி. அதுக்கு பாலைய்யா, என்னப்பா எவ்வளவு சிறந்த நடிகன் நீ, உனக்கே சந்தேகமா, என்ன சொல்லு? இல்ல உங்களுக்கு நிஜமாகவே சங்கீதம் தெரியுமா? நீ வேற, என்னோட குரலுக்கு அது ஒத்து வருமா சொல்லு. அதுக்கு சிவாஜி, எனக்கு ஒன்று தோணுச்சு, நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்க அப்படின்னா கேட்குறேன், சொல்லுப்பா, ஏதாவது தப்பா பண்ணிட்டேனா அப்படின்னு பாலைய்யா கேட்க, உங்களை ஸ்கிரீன்ல பார்க்குறவங்க எல்லோருமே உங்களோட உடல் மொழி, குரல், நடிப்பை இதை ரொம்ப ரசிக்கிறாங்க. கதைப்படி நீங்க சங்கீத மேதை, நடிக்கிறப்போ நீங்க தாளம் போடுற மாதிரி நடிக்க வேண்டாம்னே, கண்டிப்பா எங்கேயாவது தப்பா போட்டுடுவீங்க, கையக்கால அசைச்சுக்கிட்டு போயிடுங்க. ஏன் சொல்ற அப்படின்னா, உங்க பாட்டை மிஞ்சும்படியா நான் வேற பாடி நடிக்கணும், நாம ஏன் தாளம் போடலைன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா தப்பா தாளம் போட்டா அது வெளிச்சத்துக்கு வந்துடும், உங்களுக்கு தெரியாதது இல்லை அப்படின்னு சிவாஜி சொல்ல, எப்பா நல்ல வேலை சொன்ன, இரு அந்த சாட்டை திருப்பி நடிச்சுக்கிட்டு வர்றேன்னு மறுபடியும் செஞ்சார் பாலைய்யா.
இந்த படத்துல ஒரே பிரேம்ல அஞ்சு சிவாஜிக்கு இசைக்கிற மாதிரி சீனு. கொஞ்சம் உன்னிப்பா பாருங்க. கைகளோட பிடியில சரியாக வீணை வந்து உட்காரும். அடுத்த நிமிஷம் அது மறையும். அடுத்த சிவாஜி இசைக்கிறப்ப இன்னொரு சிவாஜி ரசிக்கிறது, தன்னோட முறைக்காக தயாராவது அப்படின்னு நடிப்போட இலக்கணத்தையே அதுல சிவாஜி காமிச்சிருப்பார். மிருதங்க சக்கரவர்த்தி போன்ற படங்கள்ல ஜதி சொல்லி தாளம் போடுற இடங்கள்ல தனிப்பட்ட கவனம் செலுத்தி அதை கத்துக்கிட்டு பின்னால நடிச்சார். அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது இதுதான். பியானோ இசைக்கிறது மாதிரி இருக்கட்டும், கிட்டார், ட்ரம்பட் போன்ற வாத்திய கருவிகளை இசைக்கிற மாதிரி இருக்கட்டும், சிவாஜி உடல் மொழியிலும் முக பாவங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்தி நடிச்சிருப்பார். சிவாஜிக்கும் பாலையா அவங்களுக்கும் இருந்த புரிதல் உன்னதமானது. அதனாலதான் சிவாஜி சொன்னதை பாலையா ஏத்துக்கிட்டார். திருவிளையாடல் படத்துல வர்ற அந்த ஒரு நாள் போதுமா அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டு போதுமே பாலையாவோட நடிப்பை சொல்றதுக்கு. அடி பின்னி பெடல் எடுத்துட்டாருன்னு சொல்லுவாங்களே, அப்படி சொல்லலாம் பாலையாவோட நடிப்பை இந்த பாட்டுல. சோமநாத பாகவதரோட ஆணவத்தை ஒரு பக்கம் காட்டி அற்புதமா நடிச்சிருந்த அதே பாலையா பாட்டும் நானே பாவமும் நானே பாட்டுக்கு பின்னால அந்த ஆணவம் எல்லாம் அழிஞ்சு சாந்தமா சாத்வீகமா மாறி நடிச்சதையும் சொல்லணும். அந்த பாடி லாங்குவேஜ் எப்படி மாத்தி இருப்பார். தில்லானா மோகனாம்பாள் படத்துக்காக நாதஸ்வர பயிற்சி எடுத்துக்கிட்ட சிவாஜி மாதிரியே பாலையாவும் தமிழ் வித்வானை பார்த்து பயிற்சி எடுத்துக்கிட்டாராம். இந்த படத்துல பாலையாவோட வாசிப்பை பார்க்கறப்ப அசல் தமிழ் வித்வான் மாதிரி எல்லாம் இருந்தாரு. இந்த படத்துல ஒரு காட்சியில பத்மினியை பார்க்கறதுக்கு திருவாரூர் போகணும்னு சிவாஜி சொல்லுவார். கூடவே வர்ற பாலையா ஒரு சின்ன பையனாட்டம் சிவாஜியோட ஒட்டி ஒட்டி வருவார். திருவாரூர்ல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சிவாஜியை கேட்பார் பாலையா. அதுக்கு சிவாஜி அங்க ஒரு பீடா கடைக்காரனை தெரியும், அவனை பார்க்கணும் அப்படிம்பார். பதிலுக்கு பாலையா ஒரு அடி அடிப்பார். எனக்கு ஒரு சோடா கடைக்காரனை தெரியும், அவனை நான் பார்க்கணும், அதனால நானும் கூட வர்றேன் அப்படின்னு சொல்லுவார். தில்லானா மோகனாம்பாள் படத்துல சிவாஜி நடிப்பு மாதிரியே பாலையாவோட நடிப்பையும் மறக்க முடியாது. காமெடிக்கு பல நடிகர்கள் இருந்தாலும் பாலையாவோட காமெடி நடிப்பு வேற விதமா இருக்கும். அவர் நடித்த எந்த படத்திலும் காமெடி சோட போயிருக்காது. ஊட்டி வரை உறவு படத்துல சிரிக்காமையே நம்ம எல்லாம் சிரிக்க வச்சிருப்பார். குணச்சித்திர நடிப்போட சேர்ந்து காமெடி செய்யறது தனியா காமெடி மட்டும் செய்யறதை விட ஒரு திறமையான விஷயம். அதைத்தான் இந்த படத்துல செஞ்சிருப்பார் பாலையா. பாகப்பிரிவினை பாலையாவோட இன்னொரு டைப்பான நடிப்பை காமிச்ச படம். முற்பாதியில வழக்கமான பாலையாவா பண்ணியிருந்தாலும் பிற்பாதியில அந்த முகத்தையே மாத்தி இருப்பார். சிவாஜி கல்யாணத்துக்கு போக முடியாம கோயில் திட்டுல உட்கார்ந்து அவர் பேசுற அந்த பேச்சிலேயே அவரோட குணச்சித்திர நடிப்பை நல்லா செஞ்சிருப்பார். பாலையா மாதிரி உடம்பை வச்சுக்கிட்டு எல்லா வேஷத்துக்கும் செட் ஆகிற மாதிரி நடிக்கிற நடிகர்கள் சினிமாவில் ரொம்ப அபூர்வம். காத்தவராயன் படத்துல மலையாள மாந்திரிக வேஷம் பண்ணுனதை மறக்கத்தான் முடியுமா?
சிவாஜி கிட்ட மாந்திரிகத்தை வச்சு விளையாட்டு காட்டி பார்க்குற எல்லாரையும் திகிலடைய வச்சிருப்பாரு. மலையாள தமிழ்ல பேசுறதும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். காத்தவராயன் படத்துல பாலையாவோட ரொம்ப வித்தியாசமான நடிப்பு ஒரு அற்புதம்னே சொல்லலாம். மேல சொன்ன இந்த மாதிரி வேஷங்களை பண்ணின பாலையாவை வில்லன் ரோல்ல பார்த்தா எப்படி இருக்கும்? மனுஷன் அந்த வேஷத்திலையும் கலக்கி இருப்பார். புதையல் படத்துல கிடா மீசையும் கம்பீரமான தோரணையுமா பாலையா வில்லன் வேஷத்திலையும் மிரட்டி இருப்பாரு. எல்லா படத்துலையும் வர்ற பாலையாவோட தோற்றத்தை சுத்தமா மாத்தி காட்டியிருப்பார் பாவ மன்னிப்பு படத்துல. அந்த படத்துல வந்த சாந்தமான பாலையா வேற படத்துல நம்ம பார்த்திருக்கவே முடியாது. இப்படி சிவாஜி கூட நடித்த பாலையாவை பத்தி நிறைய சொல்லலாம். நானே ராஜா, பாலும் பழமும், விளையாட்டு பிள்ளை, இன்னும் பல சிவாஜி படத்துல பாலையா நடிச்சிருப்பார். எந்த நடிகரோட நடிகையோட சிறந்த படம் சிறந்த நடிப்பை சொல்லும்போது கண்டிப்பா அந்த வரிசையில அவங்க சிவாஜியோட நடிச்ச பல படங்களை சொல்லாம இருக்க முடியாது. அந்த வகையில பாலையாவோட இந்த படங்களையும் நாம சொல்லாம இருக்க முடியாது.